ராஜாவா இருந்து சுப்ரீம் ஸ்டார் என்று மக்களால் செல்லமாக அழைக்கப்பெற்ற திரு சரத்குமார் ஜி அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் tenkasi மாவட்ட தலைவராக அருமை சகோதரர் ananthan ayyasamy அவர்களின் அறிமுக விழாவுக்கு வருகை தந்து வரவேற்பு அளித்து அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் எம்.எஸ். மந்திரமூர்த்தி அவர்களே, வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற திரு எஸ்.பி. தீனதயாளன் அவர்களே, அன்புராஜ் அவர்களே, பாண்டித்துரை அவர்களே, எம். ராமராஜா அவர்களே, புயலாக பேசி மற்றவர்கள் பேசுவதற்கு ஏதுமில்லாத அளவிற்கு உணர்வுகளை தூண்டி அமர்ந்திருக்கின்ற வாழ்த்துறை வழங்கியிருக்கின்ற ஐயாவழி குரு சிவச்சந்திரன் அவர்களே, இங்கு வாழ்த்துறை வழங்கி நமது தாமரை சொந்தங்கள் எவ்வாறு பயணிக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று அறிவுரைத்து அமர்ந்திருக்கின்ற நமது சட்டமன்ற குழு தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, எனக்கு முன் பேசி இந்த இயக்கத்திலிருந்து துவங்கிய நாள் முதல் பாரதிய ஜனதா கட்சியை எப்படி வளர்க்க வேண்டும், எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், எப்படி அனைவரையும் அரவணைக்க வேண்டும் என்று கடுமையான உழைப்பின் அடிப்படையில் இந்த பாரதிய ஜனதா கட்சியை கட்டி காத்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, நன்றி உரை வழங்க வந்திருக்கின்ற ஆனந்தி முருகன் அவர்களே, இங்கு பெருவாரியாக வருகை தந்திருக்கின்ற தாமரை சொந்தங்களே, பத்திரிகை சகோதரர்களே, ஊடக நண்பர்களே, செல்போன் பெரியர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சில சமயங்கள் கடைசியாக பேசும்போது, பேச அழைக்கும் போது பேசுவதற்கு எதுவும் இல்லாமல் சென்றுவிடும். காரணம், அனைவரும் அனைத்து கருத்துக்களையும் சொல்லியிருப்பார்கள். அதனால்தான் என்னவோ நீங்கள் சுருக்கமாக பேசி முடித்து விடுங்கள், உங்களுக்கு கால அவகாசம் 2 நிமிடம் என்று சொல்லியிருக்கிறார்கள் நினைக்கின்றேன். ஏன்னா இங்கே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, செயல்பாடில் இறங்க வேண்டும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு முன்னால் பேசிய அனைவரின் பேச்சுக்களை நீங்கள் கேட்டீர்கள். அது மூலமாக என்ன தெரிந்து கொண்டீர்கள், தெரிந்த பிறகு எவ்வாறு செயல்பட போகிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வைத்திருக்கிறார்கள் என்றே நான் சொல்வேன். அதாவது உள்ளாட்சி மன்றத்திலிருந்து கடைநிலை ஊழியர்களும் அந்த பதவியை பெறுவது மட்டுமல்ல, பொன்னார் அவர்கள் சொன்னார்கள், மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம் என்று சொன்னாரே, அதுதான் உண்மை. உங்கள் பணி, உங்களால் ஒரு 20 பேரை உங்கள் பூத்துக்கு, tenkasi பொறுத்த வரைக்கும் 327 பூத்து இருக்கு, 20 பேர் சேர்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சுன்னா அது 60,000 ஆகிப்போச்சு. அப்படி அந்த செயல்பாட்டிலே மக்களை உங்கள் வயப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் வெற்றி பெறுவது மிகவும் எளிதாகிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று ananthan ayyasamy அவர்கள் பேசினார்கள். இங்கு 2011-16 வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். மக்களை சந்தித்திருக்கின்றேன், மக்களின் தேவைகளை அறிந்து செயல்பட்டிருக்கின்றேன். அந்த பெருமை எனக்கு உண்டு. இங்கே என்ன சொல்லணும்னா, மக்களை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இன்று சிறந்த ஒரு ஆட்சி, மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி, பாரதிய பிரதமராக மோடிஜி அவர்களின் நல்லாட்சி நடந்து வருகிறது. அந்த நல்லாட்சியின் திட்டங்களை மக்களிடம் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த திட்டங்கள் எல்லாம் தாங்கள் தான் செய்கிறார்கள் என்று திராவிட மாடல் ஆட்சிகள் சொல்வதை உடைக்க வேண்டும் நீங்கள். இல்லாட்டி மக்களுக்கு தெரியாது. அனைத்து திட்டங்களையும் படிச்சு பாருங்க. அந்த திட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறது, அந்த திட்டங்களை எங்க செயல்படுத்தியிருக்கிறார்கள், உங்கள் பகுதியில் உங்கள் தொகுதியில் எப்படி அது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்து எல்லாத்தையும் வந்து கை விரல்களில் நுனியில் வைத்திருக்க வேண்டும். அப்பதான் செயலாற்ற முடியும். 2026 தேர்தல் வெகு தூரத்தில் இல்லை. இங்கே சொல்ல வேண்டியதெல்லாம் இங்கே 5 தொகுதிக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் 5 தொகுதி உங்கள் கையில் ஒப்படைச்சிருவோம்னு சொல்ற அளவிற்கு உத்வேகத்துடன் செயல்பட இருக்கிறார்கள். இங்கே அவர் சொல்லும் போது சொன்னாங்க, I will make this a Silicon Valley அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரியணும், நான் வந்து பல முறை there should be a reverse migration என்று சொல்வேன். ரிவர்ஸ் மைக்ரேஷன் என்று சொல்லும்போது கிராமப்புறங்கள் நகர்ப்புறங்களாக மாற வேண்டும் என்று சொல்லி வந்தேன். அதைத்தான் அன்பு சகோதரர் ananthan ayyasamy அவர்கள் இங்கு நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். சிலிக்கான் வேலி ஐடி இங்கு கொண்டு வந்தால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் என்பது வரும்போது இங்குள்ள இளைஞர்கள் உத்வேகத்துடன் செயல்பட தொடங்கி விடுவார்கள். இங்கே கடையநல்லூரில் வந்து நான் விமானத்தில் பயணிச்சுட்டு இருந்தேன் 3 நாளுக்கு முன்னாடி. இம்தியாஸ் என்ற ஒரு அன்பு சகோதரனிடம் பேசிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், நான் கடையநல்லூரில் ஒரு யூனிட் போட்டிருக்கேன். என்ன யூனிட்னு கேட்டேன். நான் IT company ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறதா, அடிப்படை வசதிகள் இருக்கிறதா? ஏன்னா கிராமப்புறங்களுக்கு வந்து மக்கள் சேவை செய்ய தயாராக இருக்க மாட்டார்களே, அதற்கு என்ன செய்திருக்கிறேன் என்று கேட்டேன். அவர் சொன்னார், 15 நாட்கள் இங்கு இருப்பார்கள், 15 நாட்கள் சென்னையில் இருப்பவர்கள் இங்கு வருவார்கள், இங்கு இருப்பவர்கள் சென்னைக்கு செல்வார்கள், கிராமப்புறத்தையும் தெரிந்து கொள்வார்கள், நகர்ப்புறத்தையும் தெரிந்து கொள்வார்கள். ஆக வேலை வாய்ப்பை உருவாக்க காத்திருக்கிறேன் என்று சொன்னார். அதே போல ananthan ayyasamy அவர்கள் வெளிநாட்டிலே கற்றுக்கொண்ட யுக்தியெல்லாம் இங்கு பயன்படுத்தி தென்னகத்துள்ள இளைஞர்களை தட்டி எழுப்பும் வகையிலே பல தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும். இங்கே தொழிற்சாலைகளே இல்லை என்பதை நாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கோம். ஒவ்வொரு முறையும் வரும்போது அனைவரும் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் சொல்வாங்க.
நீங்க நாங்குநேரில் பார்த்தா ஒரு தொழிற்பூங்கா துவங்கினாங்க. யாரு? ஐயா மாறன் அவர்கள், மறைந்த ஐயா மாறன் அவர்கள் சொன்னாங்க. அங்க எப்ப பார்த்தாலும் ஒரு பொக்லைன் மட்டும் நிற்கும், இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. இதெல்லாம் அப்புறம் சுட்டி காட்டுவோம். ஏன்னா பயணங்கள் அதிகமாக இருக்கிறது, சுட்டி காட்டுகிற நேரம் வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா எந்த ஒரு டெவலப்மெண்ட்டோ எந்த ஒரு அபிவிருத்தியும் இல்லாத ஒரு திராவிட மாடல். இன்று இந்த திராவிட மாடல் ஆட்சியாளருக்கு ஒன்று மட்டும்தான் தெரியும், அரசியல் மட்டும்தான் அவங்களுக்கு செய்ய தெரியும். அரசியல் பேச்சுக்கள் மட்டும்தான் இதை சொல்லலாம், அதை எதிர்த்து சொல்வார்கள். இன்று நடந்து கொண்டிருக்கிற அவலங்களை மறைக்க முடியும் என்பதற்காக. நேற்று ஒரு அந்த கார்ல ஈசிஆர் உள்ள கார் சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன். அவங்க வந்து ஒரு பெண்கள் கூட்டத்தை வந்து துரத்திட்டு போனா கேட்டா ஏதோ தப்பா செய்தி வந்துருச்சு, காரை உரசிட்டு போனா நாங்க துரத்திட்டு போனோன்றான். உரசிட்டு போனா அவன் துரத்திட்டு போவாங்கன்னா பெண்களை. ஆனா ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டாங்க, பின்தொடர்ந்து போனாலே கைது, பார்த்து பெண்கள் பெண் நடந்துடாதீங்க யாரும். ஆமா, திடீர்னு உங்களை கைது பண்ணுவாங்க பிஜேபி ஆளுங்க, சும்மா நடந்து போவோம், ஏய் இந்த பெண்ணை தொடர்ந்து போயிட்டு இருந்தாரா. இந்த மாதிரி சட்டங்கள்லாம் உருவாக்கி இருக்காங்க. எதையும் நடைமுறைப்படுத்துவதில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி என்று சொன்னால் அது திராவிட மாடல் ஆட்சி தான். ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். பொருளாதார அடிப்படையிலே இந்தியா, நமது பாரத தேசம் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. இங்க பட்ஜெட்டை பார்த்தா ஒருத்தர் கேட்கறாங்க, தமிழ்நாடு என்ற பேரே வரலன்னு. தமிழ்நாடு எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ இந்தியாவில் நடக்கிற மத்திய அரசு சொல்கின்ற அந்த பட்ஜெட் வந்து அனைத்து மாநிலங்களும் தழுவிய ஒரு பட்ஜெட். 5.67 லட்சம் கோடி போக்குவரத்து துறைக்கும் மெட்ரோ டெவலப்மெண்ட்டுன்னு சொன்னா இங்க மெட்ரோ டெவலப்மெண்ட் நடக்காத, வேலை நடக்குது, அவங்களால தான் நடக்குது. ஆக சிந்திப்பதற்கு எல்லாம் ஒரு குறை சொல்லணும். இதுதான் ரஷ்யால யுனைடெட் நேஷன்ஸ்ல வந்து ரஷ்யாவுக்கு அமெரிக்காவுக்கு எப்போ ஒரு போட்டி இருக்கும். இந்த ரஷ்யாக்காரன் அமெரிக்காக்காரன் எந்திரிச்சு பேசும்போது ஐ விட்டோ அப்படின்வாங்க. ஐ விட்டோ என்று சொன்னா நான் எதிர்க்கிறேன். ஒரு நாள் சாயந்தரம் வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு அமெரிக்கா கேட்டனா ஒரு ஷாம்பெயின் குடிக்கலாமா? நான் ஐ விட்டோ நானா, டே குடிக்கிறது தானே கூப்பிட்டேன், என் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு சாப்பிடலன்னு. அந்த மாதிரி மத்தியிலிருந்து எதை சொன்னாலும் அதை எதிர்ப்பதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. மக்களுக்காக எதை செய்கிறார்கள், நல்லது என்ன செய்திருக்கிறார்கள், எந்த திட்டத்தை தீட்டிருக்கிறார்கள், எப்படி செயல்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை சொல்வதில்லை. ஆனால் சொல்கின்ற நேரம் வந்துவிட்டது. அன்பு சகோதர சகோதரிகளே, 2026 ஒரு அக்னி பரீட்சை. 234 தொகுதிகளும் நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ananthan ayyasamy போல் உணர்ச்சி உள்ளவர்கள், உணர்வு உள்ளவர்கள். இங்க சொன்னாங்க, பொன்னார்கள் பேசிக்கணும், நயினார்கள் பேசிக்கணும்னு சொன்னாங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் வெளியே இன்னைக்கு போன உடனே 2026 தேர்தலுக்கு நீங்கள் பணிபுரிய வேண்டும். பதவி இருக்கிறதோ இல்லையோ, உங்கள் பதவி 2026 பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியை அமர்த்துவதற்கான பதவி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பதவிக்காக நாம் இந்த இயக்கத்திலே இல்லை, உணர்வுக்காக, உழைப்பிற்காக, மக்களின் நலனுக்காக பாடுபடுவதற்காக வந்திருக்கோம். மறந்துடாதீங்க.
16 ஆண்டுகள் சமத்துவ மக்கள் கட்சியை துவங்கி நடத்தி இருக்கின்றேன். 1996ஆம் ஆண்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எதிர்த்து 40 நாட்கள் பிரச்சாரம் செய்திருக்கின்றேன். என்னை விட அதிகமாக அரசியல் தெரிஞ்சவங்க கலை உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனால் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க சில பேர். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவங்க இப்போ வந்து வந்து களத்தில் வராங்க. ஆனால் அவர்களை பற்றி நான் பேசுவதே இல்லை. பத்திரிகை சகோதரர் அடிக்கடி கேள்வி கேட்கிறார்கள். சிலரை வளர்த்து விடுவதே பத்திரிகை சகோதரர்கள் தான். அவர் சும்மா தான் போயிட்டு இருப்பார், ஒண்ணுமே பண்ணல. நான் கேட்கின்றேன், அவரின் கொள்கை என்ன என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பது அவர் கொள்கையா? மக்களுக்கு என்ன செய்வேன்னு சொல்லியான்னு. ஆக மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள், புதியவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டாமலே அவர்கள் வந்து உயர்த்தி விட்டுருவாங்க. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். பலரும் வரலாம், வருபவர்களை வரவேற்போம். ஆனால் மக்களுக்காக என்ன செய்ய போகிறார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக ஏற்கனவே ஸ்திரமான உறுதியான ஒரு ஆட்சி மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மத்திய ஆட்சியை தொடர்ந்து இங்கு மாநிலத்திலே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி மலர்வதற்கான காலம் கனிந்து விட்டது. இங்கு ananthan ayyasamy சொன்னாங்க, பொன்னார் அவர்கள் சொன்னார்கள், இங்க எதை வேணா செய்யலாம், எதை வேணா பண்ணலாம்னா அவங்க என்ன திராவிட மாடல் பயன்படுத்துகிறார்களோ நாமும் பயன்படுத்துறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா நாளைக்கு செய்தியில வந்தாலும் வரும், இங்கு இதை தூண்டியவர்களுக்கு உடனடியாக எஃப்ஐஆர் போடியா. அங்க என்ன பேசுறாங்க தெரியுமா? தலைவர் பொன்னார் முதற்கொண்டு அமைதியாக இருக்கின்ற பெருந்தலைவர் உருவமாக தெரிகின்ற பொன்னார் அவர்களும் அதையும் செய்யலாம்னு சொல்லிட்டாரியா. அப்பனா என்ன பண்ணிருக்காங்க, தூண்டி இருக்கிறார்கள் மக்களை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம பார்க்காத ஜெயிலா எப்படி பார்த்துட வேண்டியதான். ஆனால் நாகரிக அரசியல் செய்கின்ற ஒரு இயக்கம் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி. இங்க ஐயா சொல்லும் போது சொன்னாங்க, நான் அண்மையிலே ஜோதிர்லிங்கம் பார்ப்பதற்காக வந்து போயிட்டே வந்துட்டு இருக்கேன். நான் ருத்ராட்சம் பல ஆண்டுகளா போட்டுட்டு இருக்கேன். ஒரு அன்பு சகோதரர் கேட்டார், என்னங்க திடீர்னு நீங்க வந்து சங்கியா மாறிட்டீங்கன்னு. சங்கியா மாறிட்டா ஏன்னு கேட்டேன், இல்லை ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்கீங்கன்னா. அதாவது நான் சட்டையை கழட்டிட்டு போக முடியாது தம்பி, நான் எப்போதும் போட்டுட்டு தான் இருந்தேன், வெளியே நீ பார்க்க முடியாது, என் மனைவி பார்க்கறது வாய்ப்பு இருக்குன்னு. ஆக ஒன்றை மட்டும் எனக்கு புரியவில்லை அன்பு சகோதர சகோதரிகளே, நீ யார் என்பதை உணர்ந்து நீ செயல்படுவது. நான் அனைவரையும் ஒன்றாக தான் பார்க்கிறேன், சமத்துவமாக தான் பார்க்கின்றேன். என்னுடைய கடமை பொன்னார் அவர்களும் சொல்கிறேன், நமது மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களும் சொல்லியிருக்கின்றேன், நாம் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் சமத்துவமாக. அது கிறிஸ்துவ சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் நம்மை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், 25 இடத்துல காஷ்மீரில் வெற்றி பெற்றிருக்கோம். லே வரைக்கும் பாருங்க, டனல் ஒன்று போட்டிருக்காரு, சுரங்கப்பாதை. 6 மாசம் மூடி கிடக்கிற அந்த இடத்துல தொழில் செய்வதற்கு சிறப்பான திட்டத்தை வகுத்து செயல்படுத்தியது யார்? பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். இன்னைக்கு காஷ்மீர்ல போய் பார்த்தா அந்த முதலமைச்சர் மோடிஜியின் புகழ் பாடுகிறார் என்று சொன்னால், மோடிஜி வந்து காஷ்மீர்ல தெரிகிறாரு, எல்லா ஊர்லயும் தெரிகிறாரு, உலகம் தழுவி தெரிகிறாரு. ட்ரம்ப் வெற்றி பெற்றவன் ட்ரம்ப் பேசுகிற முதலில் மோடிஜி வாழ்க அங்க சொல்றான். ஆனா இங்க இருக்கிறவங்க கடைக்கோடியில் இருப்பவர்கள் மோடிஜியின் அருமை தெரியாமல் இருக்கிறார்கள்.
20-25 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் வெளிநாடு சென்று அன்பு சகோதரர்கள் பார்த்திருந்தீங்களா? நாம போனோம்னா கடை கிட்ட கூட வரமாட்டான். இந்த பொருளை இவன் வாங்குறதுக்கு அருகதையற்றவன் நினைப்பான். இன்னைக்கு போனா தாங்கி பிடிச்சு வாங்கன்னு உள்ள கூப்பிடுறான். காரணம் மோடிஜி அவர்கள். மறந்து விடாதீர்கள். உலகத்தரத்திலே நமது பாரத தேசத்தை முதன்மை நாடாக உருவாக்க வேண்டும், வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி செயல்படுகின்ற அப்பழுக்கற்ற ஒரு மனிதன் மோடிஜி அவர்கள். அந்த அப்பழுக்கற்றவர்கள் தான் இந்த இயக்கத்தை தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அதிக நேரம் பேச நான் இன்னும் நிறைய நாள் இருக்கு. ஆனால் இங்கே சேர்ந்து ஒவ்வொரும் பயணிக்க வேண்டும். இங்கு அன்பு சகோதரர் ananthan ayyasamy கரங்களை வலுப்படுத்தணும். வலுப்படுத்த இன்னைக்கு வந்தோம், பார்த்தோம், கை தட்டினோம், சிரிச்சோம், பல கருத்துக்கள் சொன்னாங்க அப்படின்னு போயிடாதீங்க. நாளை முதல் துவங்க வேண்டும். நானும் பல மாநில தலைவர் சந்தித்திருக்கேன். எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறது, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, ஒட்டகடப்படை, பீரங்கி படை என்று பல படைகள் இருந்தால் பதவி இல்லாவிட்டாலும் நீங்கள் எல்லாம் மாநில தலைவரிடம் சென்று நாங்கள் இதை எடுத்து செய்கிறோம், இதை நாங்கள் செய்து காட்டுகிறோம், இதை நாங்கள் முடித்து காட்டுகிறோம் என்று சூழலை என்று சொன்னால் 2026 தாமரை மலரும் மலரும் மலர்ந்தே தீரும் என்று சொல்லி ananthan ayyasamy இங்கு ஆற்றுகின்ற பணியில் வெற்றி பெற வேண்டும். நீங்கள் அனைவரும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் சொல்லி பாரத் மாதா கி ஜெய், தமிழனை வணங்குவோம், பாரதனை போற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.